வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னொரு அதிர்ச்சியான செய்தி, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், காமெடி நடிகை பிந்து கோஷ் அவங்க வந்து கொஞ்சம் முன்னாடி இறந்துட்டாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. பிந்து கோஷ் பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, களத்தூர் கண்ணம்மாவில் கமல்ஹாசன் கூடவே இவங்க வந்து குரூப் டான்ஸர், அதாவது பேக்ரவுண்டில் ஆடுற குரூப் டான்ஸில் ஆடியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய காமெடி படங்கள் எல்லாம் பண்ணாங்க. சமீபமாக வந்து இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அவரோட கணவர் வந்து ரொம்ப குடிச்சு குடிச்சு ரொம்ப அவரை வந்து கொடுமைப்படுத்தினதாக கூட சொல்லி கஷ்டப்பட்டிருந்தாங்க. இந்த நிலமையில கொஞ்சம் முன்னாடி வந்து அவங்க இறந்துருக்காங்க. தமிழில் நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. கவுண்டமணி கூட, செந்தில் கூட எல்லாம் நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி குண்டு கல்யாணம் கூடவும் படங்கள் எல்லாம் வந்து நிறையா நடிச்சிருக்காங்க. நல்ல நடிகை. தன்னுடைய மிகப்பெரிய அந்த குண்டான உடம்பை வச்சு நிறைய படங்களில் வந்து நம்மளையெல்லாம் சிரிக்க வச்சுருக்காங்க. என்ன இருந்தாலும் சமீபமாக கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்திருக்காங்க. இந்த நிலமையில் இப்போ வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி வந்திருக்கு. நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே வருத்தமான செய்தி தான். அதே நேரம் நேரத்தில் சினிமா உலகத்துக்கும் நிச்சயமான வருத்தமான செய்தி தான். ஸோ இவரோட ஆன்மா வந்து சாந்தி அடையணும், நல்லபடியாக வந்து இவருடைய ஆன்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு நம்ம ப்ரே பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த சோகமான விஷயத்த இந்த வீடியோ மூலம் சொல்கிறதுல உண்மையிலே ரொம்ப கஷ்டப்படுறேன். ஓம் சாந்தி. இவங்களோட ஆன்மா வந்து நல்லபடியாக சாந்தி அடையணும் அப்படின்னு மறுபடியும் நான் நாம் எல்லாரும் சேர்ந்து ப்ரே பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.